வந்தேனடா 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 சுடலை, என்னை கூட உன்னை பெற்று உன்னை கூட என்னை வைத்தார் மகனே. நான் பெற்ற என் கண்ணு எனக்கு கொல்லி வைப்பாய் என்று மனக்கட்டி கட்டி இருந்தேனடா மகனே. உனக்கு கொல்லி வைக்க நான் ஆகிவிட்டேனடா. பத்து மாதம் சுமந்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் உன்னை பெற்றெடுத்து வளர்த்து அந்த கொடிய நாகத்துக்கு பலி கொடுத்து விட்டேன். நான் என்ன செய்வேன்? என்ன ஆறுகிறேன் எனது கண்மணியே, முன்னாளில் உனது தந்தை முக்கண்ணனை நோக்கியே அந்த முன்னாமல் அருந்தவம் செய்தார். வெள்ளை உடையோ விமலனால் அருளினார் அருளினார். ஓரா மாதம் உடலது தளர்ந்து ஈரா மாதம் இடையது மெலிந்து மூன்றாம் மாதம் முகமெல்லாம் வெளுத்து நான்காம் மாதம் நழுவிய மசக்கை நன்மணிகள் மலர மலர மலர. ஐந்தாம் மாதம் எண்ணங்கமெல்லாம் தங்கம். ஆறாம் மாதம் அடிமையர் கணத்து ஏழாம் மாதம் இடையது மெலிந்து எட்டாம் மாதம் திட்டமாய் உனது மாமன்மார்கள் சீர்வரிசை தாள் அனுப்ப அனுப்ப. ஒன்பதாம் மாதம் ஓலை போல் சுருண்டு உழவி நடந்து பத்தாம் மாதம் வாழ்வையில் சுரக்க உன்னை பெற்று கொடிய பாம்புக்கே பலி கொடுத்தேனடா என் கண்ணே. நான் என்ன செய்வேன்? விடுவதற்கு வரவில்லை என்றால் ஆயிரம் பொய் சொல்லி குற்றத்துக்கு ஆளாகி விடுவாய் சந்தி என்று சொல்லி அனுப்புகிறார். இப்பொழுதே இங்கிருந்து சுடலைக்கு சென்று அங்கே எரியக்கூடிய சொல்லிகளை எடுத்து உனக்கு கொல்லி வைத்துவிட்டு விரைவாக நான் செல்ல வேண்டுமடா. ஐயரகத்துக்கு விரைவாக செல்ல வேண்டும். கொல்லி வைக்கவே போறே மகனே,
கொல்லி வைக்கவே போறேன் மன்னா,
கொல்லி வைக்கவே போறே மகனே,
கொல்லி வைக்கவே போறேன் மன்னா,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே, ஓடி வருவி கணநாதா. தாயே பராசக்தி, இந்த நிலைமை எந்த பெண்ணுக்கு வரக்கூடாதம்மா. நான் பெற்ற மகனுக்கு கொல்லி வைக்கும் விஷயம் எப்படியாவது என் கணவரிடத்தில் சொல்லிடம்மா. ஓடி வருவி கணநாதா.
யாரடி கல்லில் வந்து பேரடி சூழும் வேலை பிணந்தனை சுடவுமானாய் கூரடி உந்தனோர் பேர் ஒப்பன பேசாவிட்டால் பாரடி தண்டத்தாலே அதைத்திட மாற்றுவே. சோர தன்னமை காவலை மீறி,
சோறு தனமை காவலை மீறி,
சோர தன்னமை காவலை மீறி கொல்லமைய வந்த சொல்லு.
சோறு தனமை காவலை மீறி கொல்லவன் என்பதை சொல்லு.
சோர தன்னமை காவலை மீறி கொல்லமைய வந்த சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கே வந்தவள் யாரடி நீ? தண்ணீரில் தண்ணிலே பிள்ளையை எந்தையே,
தண்ணீரும் தண்ணிலே பிள்ளையை ஏந்திய,
தண்ணீரில் தண்ணிலே பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி.
தண்ணீரும் தண்ணிலே பிள்ளையை ஏந்திய கொல்லிய வைக்கிற கள்ளி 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 கள்ளி.
தண்ணீரில் பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி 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 கள்ளி. யாரடி நீ இங்கே வந்தவள் யாரடி நீ? ஒரு பிணத்திற்கு கற்பனை முகத்தொண்டு வாய்க்கரிசி கொடுக்காமல் தகனம் செய்ய தெரிந்திருக்கிறார். யார் நீ?
கல்லினா கள்ளமையா கபடியோ அல்லமையா துள்ளியன் பாலங்காட்டு தோன்றிய விசத்தால் மாண்டான் ஐயா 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 ஐயா. நல் இருத நிலை தாங்கி நான் இந்த சுடலை கண்டே கொல்லியோ வைக்க வந்தேன் ஐயா. கோபத்தை பொறுப்பேர் போற்றி ஐயா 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 ஐயா
ஐயா.
ஐயா. நான் கள்ளியும் அல்ல, கபடியும் அல்ல, திருடியும் அல்ல, எந்த நோக்கத்துக்காகவும் இந்த இடத்துக்கு வரவில்லையா. நான் பெற்ற மகன் பாம்பு கடித்து இறந்த மகனை தகனம் செய்ய இங்கே வந்தனையா. ஆனால் இங்கே கவலங்க உண்டு என்று கனவிலும் அறியேன் ஐயா.
அவனுக்கு உண்டது கனவிலும் இணையனையா.
கவலுங்க உண்டு என்பது கனவிலும் அறியேன் ஐயா. பாவி நான் என்ன செய்ய,
பாவி நான் என்ன செய்வேன்?
பாவி நான் என்ன செய்ய, பரதேசியானேன் ஐயா. கவலங்க உண்டு என்று கனவிலும் அறியேனையா.
கனவிலும் அறிய
கள்ளி இல்லை, கபடி இல்லை. எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கள்ளியே?
எங்கிருந்து எங்கு வந்தா இந்திரஜால கல்லியே?
எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கள்ளியே? இந்திரஜால கள்ளியே, எங்கிருந்து சொல்லியே? எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கள்ளியே? கள்ளியே கள்ளியே.
உங்க மவனத்தில் இருந்து இங்கு வந்து ஓடியே,
உங்க மாமனத்தில் இருந்து இங்கு வந்தேன் ஓடி.
இங்கு வந்து ஓடியே இவ்விரவில் ஆடியே. உங்க மவனத்தில் இருந்து இங்கு வந்தேன் ஓடியே நாடியே தேடியே.
அம்மனத்தில் இருந்து வந்து அழகு வந்தேன் சொல்லட்டி,
அவனத்தில் இருந்து வந்து அழுவதேனோ சொல்லடி.
வந்து அழகு வந்தேன் சொல்லட்டி, அழகு வந்தேன் சொல்லட்டி, அழகு வந்தேன் இல்லட்டி. எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கள்ளியே கள்ளியே கள்ளி.
அருமை மகன் அருமை நாளே ஆரணித்தில் மாண்டதா,
அலமத்தாலே ஆழ்நியத்தில் மாண்டதாலே.
அரணித்து மாண்டதாலே அங்கிருந்து இங்கு வந்து அருமை மகன் அருமை மகன் அருமை நாளே ஆரணித்து மாண்டதா.
ஹெல்.
காவல் தகனை நாடி மேவலா போடி.
காவல் தன்னை நாடி மேவலாம போடி.
ஒரு பிணத்திற்கு காற்பணம் முளத்துண்டு வாய்க்கு கொடுக்க வேண்டும்.
இல்லையே
காற்பணம் முளத்துண்டை கொடு, பிணத்தை சுடு, இல்லை என்றால் பிணத்தை
ஐயா, நாங்கள் ஒருவருக்கு அடிமை ஐயா. காப்பண மலத்தொண்டு தர வேண்டும் என்ற கட்டளை மரியாதை ஐயா. பெண்ணுக்கு இறக்கப்பட்டு நான் மட்டும் மகனை தகனம் செய்ய அனுமதித்தார்கள். இல்லை என்றால் தாங்களே அனுமதித்து விடுங்கள் ஐயா.
பூசணை காவல் சுருக்கிறது. இங்கு வந்து இஷ்டமாய் கொள்ளி தன்னை இட்டதம் என்று வீடே இஷ்டமாய் பேசுகின்றாய். நீர் மூடி சவத்தை தூக்கி ஓட்டமாய் எடுத்துச் செல்வாய்.
வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, செய்யாதீர்களே.
சுட்டே தள்ளி வாரா.
நான் பெற்ற ஆசை மகனே, நேச மகனே, தண்டாள பாவி உன்னை கட்டி இணைத்து அழுவாய் என்று நினைத்தேன். ஆனால் உன்னை காலால் எட்டி உதைத்து விட்டானே. பிஞ்சு பழ இந்த பிஞ்சு குழந்தைக்கு கூட இறக்கப்படாத ஒரு மிருகமாக நடந்து விட்டானே. ஆசை மகனே, நேச மகனே, மன்னித்து விடலாம்.
ஆசை மகன், நேச மகன், மகனே ஆசை மகனே நேச மகனே அடி மகனே மகனே என்று சிறைச்சாலை இருந்து பகவான் நினைக்கிற என்னடி
மகனே மகனே என்று சிறைச்சாலைக்கு பகவானை நினைக்கிறாய் என்னடி?
எனக்கு அதை சொல்லடி.
போமா எனக்கு அதை சொல்லடி.
இறைவழி சாத்திரம் கோரினால் பாரடி.
விடாடி
என்னடி என தொட்டி தென்னமாய் பேசுற தென்ன மொழி காச்சுதே,
என்னடிய தொட்டு சின்ன மட்ட சின்ன சின்ன மொழி கண்டனா சுதே.
என் மன்னமே நீ தொட்டு போச்சுதே, மன்னவர் பாதத்தை மனமாற போசித்து மயானத்தில் கதி ஆச்சுதே.
யாரை பார்த்து தோற்றி என்கிறாய்? உன்னிடம் ஒன்றுமில்லை.
ஏதுமில்லை ஐயா, நான் பெற்ற செல்வன் ஐயா.
இந்த குழந்தை நீ பெற்ற குழந்தைதான். அப்படி என்றால் பதி எங்கே?
பதி இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்றார். எனது மன்னவர் எங்கே இருக்கிறான்றோ? தற்சமயம் இல்லை ஐயா, நம்புங்கள் ஐயா,
பதி இருக்கிறார், ஆனால் தற்சமயம் இங்கு இல்லை.
நம்புங்கள் ஐயா.
இப்படி இவர் பெண்ணொருத்தி. என்ன இது? இவர் கழுத்தில் ஏதோ பணியில் பணியில் என்று நினைக்கிறது. என்னவென்று பார்க்கலாம்.
இல்லை, என்னிடத்தில் ஏதுமில்லை, என்னிடத்தில் ஏதுமில்லை, ஏதுமில்லை ஐயா.
அடி பாவி சண்டாளி, இந்த உலகத்தில் எந்த இடத்திற்கு போனாலும் இதை வைத்து எதை வேணாலும் விலைக்கு வாங்கலாமே.
எதை வைத்து ஏதுமில்லை ஐயா, இல்லை.
உன்னிடம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. கழுத்திருக்கும் தாலியை விட்டு
தாலியை வித்தா தாயே விசாலாட்சி பராசக்தி மீனாட்சி தேவர் மூவர் யாவரும் காணாத மங்கல்யம், நான் பெற்ற பிள்ளை அறியாத மாங்கல்யம், கட்டிய கணவர் என்று பிற கண்களுக்கு தெரியாத மாங்கல்யம், இந்த சுடலிலே காப்பட மனத்தண்டு வாங்கி புசிக்கக்கூடிய நீசன் கண்டு விட்டார் என்றால் நீதி தவறிவிட்டேனா, நெறி தவறிவிட்டேனா, குற்றம் செய்து விட்டேனா? தாயே பராசக்தி, இனி இந்த உயிர் எனக்கு வேண்டாம், எடுத்துக்கொள்ள.
ஆண்டவா, தேவர் மூவர் யாவர் கண்ணுக்கும் தெரியாத தாலியை கேவலம் மயானத்திலே கார்ப்பணம் வளர்த்துண்டு வாய்க்கரிசி வாங்கி பிழைக்கும் நீச்சன் கண்டான் என்று நெருப்பிலே விழுந்த புழுவாக துடிக்கின்றானே. இப்பேற்பட்ட தன்மையெல்லாம் எனது பத்தினி தாராவதி கிளம்பும். அப்படி என்றால் என் மனைவி தாராவதியா? இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை என் மகன் லோகிதாசனா இருக்கா? இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். ஆண்டவா, இப்படி ஒரு நிலைமை எனக்கு கொடுத்து விடாதே. தீர விசாரித்து பார்ப்போம். மா பெண்ணே, மங்கையே மங்கையே, உன்னை மணந்த கணவன் அல்லாதே மற்றொருவர் கண்ணுக்கு தோன்றாத மாங்கல்யத்தை பங்கமுற்ற புலையன் கண்ணில் காணவ வைத்தனன்றே.
ஆமா
அங்கம் நொந்து வாடுகின்ற பெண்ணே பெண்ணே பெண்ணே, உன் கணவனது பெயர்தான் என்ன?
இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன்.
ஊர்தான் என்ன?
இல்லை ஐயா, சொல்ல மாட்டேன்.
காசமதில் இருக்கும் குழந்தையின் பெயர்தான் என்ன? அம்மா அம்மா அம்மா, தாங்கள் யார்?
நான் யார் என்று சொல்லு
எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? இறந்து கிடக்கின்றது குழந்தையா? விவரமாக சொல்.
ஐயா. கட்டையில வைத்த பிணத்தை காலால் ஏற்றி வதைத்தீர்கள் ஐயா. பச்சை குழந்தை என்று கூட பாராமல் இப்பொழுது ஊர் என்ன, பேர் என்ன, உரம் என்ன என்று கேட்கிறீர்களே. நான் எந்த கதையை சொல்ல? பட்ட கதையை சொல்லவா, பறந்த கதையை சொல்லவா, இந்த பாவி பெண் உலகத்தில் பிறந்த கதையை சொல்லவா? நான் ஏன் சொல்ல வேண்டும், எதற்கு சொல்ல வேண்டும்? எனக்கு ஒரு வழி தெரியவில்லை ஐயா. நான் பட்ட மகனை தகனம் செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக சொல்கிறேன் ஐயா. நான் சொல்ல கதையை கேட்ட பிறகாவது நான் பட்ட மகனை தகனம் செய்ய அனுமதித்தார்கள் ஐயா, அனுமதித்தார்கள் ஐயா. யாரென என்று கேட்ட, யாரென என்று கேட்ட, நான் யாரென என்று கேட்ட, நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்கார ஐயா, நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்கார ஐயா, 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 நான் யார் என்று தெரிய வேண்டுமா? என் பிள்ளை யார் என்று தெரிய வேண்டுமா? சொல்கிறேன் ஐயா. நான் பெற்ற மகன் இந்த இந்த பெண்மகள் உலகத்தில் வாழ பிறந்தவள் ஐயா, வாழ பிறந்தவள். நான் பெற்ற மகனை இந்த உலகத்துக்கே ஆள பிறந்தவன் ஐயா. என் தந்தையோ கண்ணம்மா அரசன். இவர் தந்தையோ அயோத்திக்கு அரசன் ஐயா. அயோத்தி
சூரிய மரபு என்றாடு சோந்தரம் அழிந்து போச்சு. காரியம் என்னவாச்சோ கௌசகன் சதிக்குள்ளாச்சோ. ஐயோ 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 கோரினான் பெற்ற பால், கோரினான் பெற்ற பால் இந்த குவளையும் ஆண்டிடாமலே காரில் காட்டில் பாம்பு கடித்துமே இறக்கலானாய் மகனே மகனே
மகனா, அவன் என் பிள்ளை ஐயா, என் பிள்ளை.
மகனே, நீ இறந்து விட்டாயா? நான் இறந்து எனக்கு கொல்லி போடுவாய் என்று நினைத்தேனே, ஆனால் நீ இறந்து விட்டாயே, நான் என்ன செய்வேன்?
இல்லை ஐயா,
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே,
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே,
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே? ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க,
இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க,
பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே? ஏன் பிறந்தாய்?
என் பிள்ளை எடுத்து வைத்துக் கொண்ட மகனே மகனே என்ற அழ காரணமா? யார் ஐயா நீங்க? இந்த குரலை எங்கே கேட்டது போன்று இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு சாம வேளையிலே தங்கள் முகம் கூட எனக்கு தெரியவில்லை. யார் யார் என்று சொல்லிவிடுங்கள். என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கு.
நீயா கேட்கிறாய்? என்னையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா, இல்லை இல்லையா, இல்லை
என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா? இறைவா, எத்தனையோ துன்பத்தை கொடுத்தாய், அத்தனையும் தாங்கிக் கொண்டேனே. கட்டிய மனைவியை கணவனை பார்த்து யார் நீ யார் என்று கேட்கிறாளே, எப்படி புரிய வைக்கப் போகிறேன்?
ஐயா, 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 யாருக்கு யார் மனைவி? என் கணவர் எங்கே இருக்கின்றார்? யாருக்கு?
உன் கணவர் எங்கோ இருக்கிறாரா? எல்லோரும் உன்னை சந்திரன் என்று அழைப்பார்களவா?
ஆமா, எப்படி எப்படி?
நான் உன்னை எப்படி அழைப்பேன் தெரியுமா? தாராபதி, தாராபதி, தாராபதி,
தளபதி, தளபதி சுவாமி.
தாராபதி, உன்னை இந்த நிலைமையில் நான் பார்ப்பேன் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே. மாணிக்க கோபுரமே என் மரகத கோபுரமே,
மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே,
அன்புவி மீது கண் வைத்தால் பாவி எங்குமே தேடினாலும் காணலாகுமா மாணிக்க கோபுரமே, என் கண்ணே மரகத கோபுரமே, மரகத கோபுரமே.
மரகத கோபுரமே.
தாராவதி, இந்த நிலைமையில் சந்திப்போம் என்று நினைத்துக் கூட பார்க்கவில்லை.
சுவாமி, நான் தான் குழந்தையை கொல்லி வைக்க வேண்டும் என்று அடிமை கொண்ட வேதியரிடம் கேட்ட பொழுது சுடுகாட்டுக்கு செல்லக்கூடியவளுக்கு எதற்கடி காவி உடை, இந்த அடி கருப்புடை என்று கொடுத்து அனுப்பினார்கள். ஆனால் தாங்களோ சென்றும் பொழுது காவி உடையோடு சென்றீர்கள். இப்பொழுது கருப்பு உடை தரித்து மயானத்தை காக்க என்ன காரணம் சுவாமி?
தாராவதி, முனிவருக்கு சேர்ந்த பொருளுக்காக உன்னையும் மகனையும் விட்டுக் கொடுத்தேன் அல்லவா?
ஆமா ஆமா.
நட்சத்திரங்கள் நம்மோடு வந்தாரே, நாற்பத்தி எட்டு நாள் பதினாறாயிரம் பொன் தரகு சம்பளத்திற்காக என்னை நான் விலை கூறி சென்று வீரவாகு என்னும் காவலருக்கு அடிமையை மயானத்திலே பிணங்களை சுட்டரிக்கிறேன். கண்ணே, நமது மகனாக இருந்தாலும் சரி, என் நாட்டின் மன்னனின் மகனாக இருந்தாலும் சரி, கடமை தவறக்கூடாது.
இறைவா, என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
உன்னை அடிமை என்ற எதிரில் சென்று கார்பணம் மட்டும் வாங்கி வா. சென்று
தரவும் மாட்டார்கள், காப்பட முகத்தோடு தரவும் மாட்டார்கள், சென்றால் விடவும் மாட்டார்கள்.
தரமாட்டார்களா? எல்லா விதமான துன்பத்தை அனுபவித்து நாம் வாழ்க்கையில் ஒன்றை ஒன்று மீது வைத்திருக்கிறோம்.
தர மாட்டார்கள். என்ன இருக்கின்றது?
கட்டிய கணவனை இவ்வாறு கூறுகிறான், மனதில் சஞ்சலம் வேண்டாம்.
இல்லை, சென்று ஏந்தி இறைவா, வாழ்க்கையில் அது ஒன்று மட்டும் தான் மிச்சம்.
காசி நகரத்து வீதிகளுக்கு சென்று முன்னீர் கரங்களையும் ஏந்தி பிச்சையாவது எடுத்துக் கொண்டு மகனே, குழந்தையை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன். சென்று
பார்த்துக் கொள்ளுங்கள் அம்மா. ஐயா, நான் மட்டும் மகனின் பிறந்து விட்டான் என்று அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களால் பிச்சை எடுத்து வருகிறேன். உதவி செய்யுங்கள் அம்மா. தாய் தந்த பிச்சையிலே, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா.
நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனமா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனமா, இன்று நீ போடி பிச்சையிலே வளர்ந்தேனமா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனமா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனமா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ போடு பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பெற்றவள் உடல் சலித்தான்,
பெற்றவர் உடல் செழித்த
வேதை படைத்தவன் கை சலித்த ஓய்வானம்மா.
அம்மம்மா அம்மம்மா,
பாவி ஒரு தாய் வயிற்றில் விரவேணம்மா வேண்டும்.
பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ ஒரு பிச்சையிலே வளர்ந்தேன்.
தாய் தந்த பிச்சையிலே இருந்தேன், இன்று நீங்கள் பத்தும் பறந்திடும்
பத்தும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும்.
இளமையில் கொடுமை இந்த வறுமையம்மா.
அம்மம்மா அம்மம்மா,
இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா என்றோ.
இதுதான் நீதி என்றால் வேண்டுமா?
இறைவன் தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா.
இன்று நீ ஒரு பிச்சையிலே வளர்த்தேனம்மா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஐயா, எதற்காக வழிமறிக்கிறீர்கள்?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எதற்காகவா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ?
எதற்காக வழிமறி பிச்சை எடுத்திருக்கின்றேன்?
எதற்கு பிச்சை எடுக்கிற?
மகனுக்கு கொல்லி போட லோகிதாசனுக்கு.
ஓஹா, அங்க ஒரு குழந்தைய கொண்டு பிச்சை எடுக்கிறியா இங்க?
ஆமா ஐயா,
யார் மயான காவல்? பார்த்தாயா இந்த பெண்ணை?
யார்
காஞ்சிராஜ மகன் கனகவேந்தனை கழுத்தை நெறித்துக் கொண்ட குற்றத்திற்காக ஒரே வெட்டாக வெட்டும்படி உனது ஆண்டை வீரமாக எழுதி வச்சிர ஆயுதம் நன்றாக படித்து பார்த்து இந்த கொலையை செய்யும்.
கொடுவாளை
குடிவாளை குடுகோலை.
பொழுது விடுதல் புரட்ட வேண்டும். இப்படிக்கு எஜமான் வீரபாகுவா யாராக இருக்கலாம்? தாராபதி, நீயா கொலை செய்தாய்?
நான் கொலை செய்யவில்லை சுவாமி. பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன். ஒரு குழந்தை இறந்து கிடந்தது. யார் பெற்ற பிள்ளையோ என்று அழுது புலம்பினேன். அந்த குழந்தையை நான் கொன்றேன், குற்றவாளி என்று கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். நான் குற்றவாளியா? சொல்லுங்கள் சுவாமி.
நீ தவறு செய்வது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தால் உன்னை எப்படி வெட்டுவேன் கண்ணே?
வெட்டி விடுங்கள் சுவாமி.
வெட்ட வேண்டுமா? அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? விட்டு விட்டு போக சம்மதமோ?
சிரித்தால் சிரித்தே அழுதால் துடித்தே வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாமடை.
இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம், ஈருடல் ஒன்றென்று வாழ்ந்திருந்தோம். அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? தாராவதி, மனைவி என்ற வந்த வாசத்துக்கு இங்கு இடமில்லை. சென்று அவர் உன்னை வெட்டுகிறேன். பாலல் துணிந்து வெட்ட கைவருமாயுத்தம் பாதகத்தை பார்க்கவா காத்திருந்தேன்.
பதில் துணிந்து வெட்ட கைவருமா இந்த பாதகத்தை பார்க்கவா துணிந்திருந்தேன்.
அது பதறுதடி கண்மணியே, இந்த அநியாயம் காணுதடி பெண்ணரசே. வாழ்விலும் வாழ்விலும் என்னுடன் வந்த தேவியை வெட்டுகிறேன். இதையும் என்னை நெஞ்சில் சுமந்த பாசத்தை வெட்டுகிறேன். என் மனைவியை வெட்டுகிறேன். என் உயிரை வெட்டுகிறேன். இறைவா, இறைவா. தாராவதி, என் மனதையுடன் கட்டுப்படுத்தி உன்னை கொலை செய்ய போகும் பொழுது மலர் மாலை வந்து தடுக்கிறதே, சாவதற்கு அஞ்சு விட்டாயா?
இல்லை சுவாமி, மறுபிறவி ஒன்று இருந்தால் தங்களுக்கே மனைவியாக வர வேண்டும். நம் இருவருக்கும் லோகிதாசன் மகனாக பிறக்க வேண்டும். தாங்கள் இந்த மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மன்னித்து விடுங்கள் சுவாமி.
தாராவதி, இந்த பிறவியில் என்னை அடைந்து நீ பட்ட துன்பங்கள் போதாதா? பிறவாத வரம் வேண்டும் என்று கண்டு மீண்டும் சென்றார். மனைவியை விட்டேன்,
மனைவியை வெட்டேன்,
மனமும் துணிந்தேன். வந்தரு செய்வாய் தேவா, வந்தரு செய்தேவா.
வெட்டாதே ஹரிச்சந்திரா, அதோ பார்த்தாயா, உன்னையும் உலகையும் கட்டி காக்கும் இறைவனே தோன்றிவிட்டார். நீயே உலகத்தில் உத்தமன், சத்தியவேந்தன், சத்தியத்தை வென்று விட்டாய். ஆகவே நீ இழந்த நாடு, நாட்டு மக்கள் அனைத்தும் தருகிறேன், பெற்றுக் கொள்வாய்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அப்படியாக
நீ வாழ்க வளர்க, பல்லாண்டு வாழ்க.
எது தந்தானடி தில்லையிலே அதை பட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றான் அடி பிள்ளையிலே, அதை பட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட
இன்னிசை பாட
அரணரில் கூடிடும்
திருநெறிகோட
ஆடுகின்றானடி
தில்லையிலே
உலகெல்லாம் மாவெனுமே
மேயிட்டானதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
அசைத்திடும் மரம் கோடி
பொதிகையிலே அந்த
அம்பல தரசனா
ஆடுகின்றான்
அம்பல தரசனா தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
ஆடுகின்றான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை,
அந்நாள் தொடங்கி
திருநாள் வரையில்
ஆடிய ஆட்டம் அந்த சிவன் என்று எதுவுமே வித்துக்கு ஏனோ ஆசை கொண்டான்.
முடியவில்லை, நடப்பதில்லை. அவள் பிரம்படி தன்னையே தாங்கிக் கொண்டான்.
மண்ணை படைத்தவன் அதே
மறு சுமந்தான் மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ
மதுரையில் ஆடிய
ஆட்டமன்றோ.
எடுத்த தானடி தில்லையிலே.